என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ads பார்த்து வாழ்க்கையில நம்ம வந்து நல்ல லெவலுக்கு வரலாம் அப்படின்னு ஆசைப்பட்ட மக்களுக்கு இப்ப பூசையா போயிடுச்சு அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு தெளிவா தெரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஏற்பட்ட இந்த இடி மின்னலுக்கு மத்தியில மைவி த்ரீயோட எம்டி சத்யானந்தன் வந்து எப்படி இருக்கிறாரு, அவர் கண்ணீர் வடிச்ச ஒரு முக்கியமான ஒரு ஸ்டோரியை சொல்லியிருக்கிறாரு. அவரு ஏன் கண் கலங்கி இருக்கிறாரு, இந்த கம்பெனியை வந்து வேற லெவலுக்கு கொண்டுட்டு போக முடியுமா, கண்டிப்பா வந்து முடங்கி போட்டது போட்டது தானா, இல்ல வீறு நடை போட்டு வேற பேர்ல வரப்போதா அப்படிங்கக்கூடிய பல தலை விஷயங்களை இந்த வீடியோல நான் அலசி ஆராய போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பார்த்து நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. My V three ads கோயம்புத்தூரை மையமா வச்சு தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட வந்து நூத்தி எண்பது இடத்துல வந்து ஹெர்பல் ப்ராடக்டை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அறுபது லட்சம் குடும்ப உறுப்பினர்கள் இருந்த இடத்துல இன்னைக்கு நிரந்தர மெம்பர்ஸ் பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இருக்காங்க. இருந்தாலும் யாருக்குமே பணம் கிடைக்கல. இப்ப அந்த கம்பெனி நிர்வாகம் செய்ய முடியல. பல இக்கட்டான சூழ்நிலையில அவர் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவருக்கு ஜெயிலுக்கு போனாரு, பெயில்ல வந்திருக்கிறாரு, ரிலாக்ஸேஷன் பெயில்ல இருக்கிறாரு. ஸோ கம்பெனியோட அந்த ஆப் கூகுள் அதாவது பிளே ஸ்டோர்ல இருந்தக்கூடிய அந்த ஆப்பை எடுத்துட்டு எடுக்க சொல்லி கவர்மெண்ட் வந்து நிர்பந்தப்படுத்தி எடுக்க சொல்லிட்டாங்க, எடுத்துட்டாங்க. இப்போ அந்த அந்த மொபைல் செயலி இல்லாததுனால எல்லாரு கையிலயுமே எல்லாருக்குமே வந்து ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்கு. சாதாரண விஷயம் இல்லை, பன்னெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் பேருங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அவ்வளவு பேரை முடக்கி ஒரு கட்டுக்குள்ள வச்சிருந்த இந்த நிறுவனம் தான் my V three ads நிறுவனம். விளம்பரம் பார்த்தா நமக்கு சம்ப காசை அள்ளி கொடுத்த நிறுவனம் தான். அது மட்டும் இல்லாம புதிய மெம்பர்ஸ் சேர்த்து விடுறதுனால நம்மளுடைய தகுதியை உயர்த்துறதுக்கு பேசிக் பிளான்ல இருந்து golden plan, diamond plan, platinum plan, இந்த பிளான்களை மாத்துறதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்த நிறுவனம் தான் my V three ads plan. Okay, my V three ஆட்ஸோட MD Sathyanandan மிக நெஞ்சார்ந்த உறுதியான நெஞ்சம் படைத்தவர். கடைசி வரைக்கும் அவர் போராடிக்கிட்டு இருந்தார். ஜெயில இருக்கும்போது கூட பேட்டி கொடுத்திருந்தார். ஜெயில விட்டு வெளியே வந்து கூட பேட்டி கொடுத்தார். நல்ல ஒரு லட்சியம், வெல்வது நிச்சயம், எதுக்கும் தளர்ந்துடாதீங்க, நான் இறந்து போனாலும் சரி இந்த கம்பெனி தொடர்ந்து நடத்துவோம், நடத்துறதுக்கான அத்தனை ஆயத்தமும் பண்ணியிருக்கேன், மக்களுடைய பணத்தை நான் ஏமாத்த மாட்டேன் ப்ராமிஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ நம்ம அவருக்கு என்ன சொல்லலன்னு தெரியாது. இப்ப புதிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கண்ணீர் விட்டு அழுததா சொல்லிட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்னை நம்பி இருக்கிற மக்களுக்கு, என்னை நம்பி இருந்த அந்த my V three ads company நிறுவனத்தை யாரும் பார்க்க முடியல, விளம்பரத்தை பார்க்க முடியல, ஆப்பை முடக்கிட்டாங்க, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஏஜெண்டா செயல்பட்டாங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேர் இருக்கிறாங்க my V three ஆட்ஸ்ல வந்து. அந்த ஒரு லட்சம் பேருக்கும் டார்ச்சர் நிறைய வந்திருக்கு பொதுமக்கள்கிட்ட இருந்து. என் பணம் என்னாச்சு, எப்ப கம்பெனி தொடங்குவாங்க அப்படின்ட்டு. இதுல நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கம்பெனி வந்து தொடங்குறதுக்கு என்னால எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், இப்ப வந்து ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழுததா புதிய செய்தியை சொல்லியிருக்கு வந்திருக்கு. இதே அடிப்படையில் வந்து குடும்ப உறுப்பினர்கள்ட்ட வந்த செய்தி இதுதான். இது வந்து பொதுமக்களுக்கு மத்தியில வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தத்தையும் சோகத்தையும் தான் ஏற்படுத்தி இருக்கு. அழுகுறதுல மட்டும்னால இந்த பிரச்சனை தீர்ந்துருமா அப்படின்னா கண்டிப்பா தீர போறதில்லை. அவர் இந்த கம்பெனியை எவ்வளவு சீக்கிரம் புதிய ஆப் மூலமா, புதிய நிர்வாகம் மூலமா வேற லெவலுக்கு கொண்டுட்டு வந்து முறையான மத்திய மாநில அரசோட அனுமதி வாங்கி, காவல்துறையோட அனுமதி வாங்கி, கலெக்டரேட்ல வந்து அனுமதி வாங்கி இந்த கம்பெனி நடத்த முடியுமா அப்படிங்கிறத தான் சிந்திக்கணும். வந்து அழுது
அழுது புலம்புறதுனால எந்த விதமான பலனும் அளிக்காதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறாங்க. தமிழ்நாடு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னாக்கா, எதிர்காலத்தில் இது மாதிரி ஒரு காரண காரியம்லாம் சொல்லாமல் முறையாக அவங்க அனுமதி வாங்கி கம்பெனியை நடத்தணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றோம். நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்கா, இது மாதிரி ஒரு கம்பெனி நடத்துகிறாங்க அப்படிங்க போகும்போது நம்ம தான் எச்சரிக்கையாக இருக்கணும். இது கம்பெனி நல்ல கம்பெனியாக முறையாக செயல்படுத்துகிறாங்களா, நம்ம பணம் முதலீடு பண்ணலாமா, ஜஸ்ட் விளம்பரம் மட்டும் பார்க்கலாமா, இப்படிலாம் நம்ம வந்து சிந்திச்சா மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். ஸோ மக்களே, நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த கம்பெனி வீர்நடை போடணும்னு சொன்னாக்கா நம்ம அவங்களுக்கு நல்ல ஆதரவு தெரிவிக்கணும். My love my V three, I love my three three, my நல்ல ஒரு லட்சியம் வெல்வது நிச்சயம், இப்படிலாம் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணோம்னா இன்னும் நல்லா ஒரு எதிர்காலத்தை நோக்கி இந்த கம்பெனி போகும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஸோ கம்பெனி முடக்கப்பட்டதுனால கம்பெனி இதோட சரியாக போச்சு, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரவேணாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஐடியாவாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த வீடியோ ஏன் போடுறீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இது இப்படி போட்டுட்டோம்னு சொன்னாக்கா இந்த கம்பெனி வந்து மூணு மூணு படி ஆகிடும். ஸோ எழுச்சி கொடுக்கறதுக்காக சில சமயத்தில் பூஸ்ட் கொடுக்க வேண்டி இருக்குது. ஏன்னா என்னுடைய நேபர்ஸ், என்னுடைய சொந்தக்காரங்க நிறைய பேர் வந்து இதை முதலீடு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் உண்மை. அந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரூபாய் ரிட்டர்ன் வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதே சமயத்தில் தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டு அவங்க வந்து நீதிமன்றத்தில் சரணடைஞ்சது மட்டும் இல்லாமல் மத்திய மாநில அரசாங்கத்தோட முறையான அனுமதி வாங்கி மறுபடியும் கம்பெனி திறக்கணும். இது மாதிரி கம்பெனி தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு இருக்குது. ஆல் இண்டியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான கம்பெனிங்க இருக்கிறதுனால நம்ம வந்து எப்போவுமே இதை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். நண்பர்களே, இந்த கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாமல் சப்போர்ட்டும் பண்ணுங்கள். டி டூ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், கம்பெனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கம்பெனி வந்து உறுதியாக திரும்பவும் வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஐடியா வருது. ஸோ உங்களுடைய திருப்தியை நீங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டி டூ சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே, நன்றி.